வணக்கம், manisaabdevelopers.com வெப்சைட்டுக்காக நான் மணிகண்டன். இந்த வீடியோவில் Excel VBAல மல்டிபிள் ஒர்க் ஷீட்டை எப்படி ஆட் பண்ணுறது, அதே மாதிரி மல்டிபிள் ஒர்க் ஷீட்டை எப்படி டெலீட் பண்ணுறது, அதுதான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே சிங்கிள் ஒர்க் ஷீட்டை ஆட் பண்ணுறது அந்த லாஜிக்ஸ் நம்ம பார்த்துருக்கோம். இது பார்த்திங்கன்னா சிங்கிள் ஒர்க் ஷீட்டை ஆட் பண்ணுறதுக்கான கோடிங். இங்கே ஒர்க் ஷீட்டு, அதில் WS அப்படின்றது ஒர்க் ஷீட்டோட வேரியபிள், அதில் நம்ம ஆட் பண்ணுற ஷீட்டை அசைன் பண்ணுறோம். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா A1ங்கிறது இங்கே ஒர்க் ஷீட்டோட நேமாக நான் அசைன் பண்ணுறேன். ரைட், இது எக்ஸிக்யூட் பண்ணும்போது நமக்கு A1ங்கிற நியூ ஒர்க் ஷீட்டும் ஒன்று க்ரியேட் ஆகும். இது நம்ம ஏற்கனவே பார்த்தது. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ஷீட் 1 இருக்குது. இந்த ஒர்க் புக்கில் ஒரே ஒரு ஷீட்டு தான், அதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா ஷீட் 1 அப்படின்னு இருக்குது. இந்த கோடை நான் எக்ஸிக்யூட் பண்ணதுக்கப்புறம் நியூ ஒர்க் ஷீட்டு ஒன்று க்ரியேட் ஆகிட்டு அதுக்கு A1ங்கிறது இங்கே பார்த்தீங்கன்னாவே தெரியும் A1 generate ஆயிருக்கு. இங்கே போய் பார்த்தீங்கன்னாலும் இங்கே A1ங்கிற நியூ ஒர்க் ஷீட்டு ஜென்ரேட் ஆயிருக்கு. ஏற்கனவே இருக்க ஷீட்டும் இருக்குது. ஓகே, இப்போ என்னோடய ஐடியா என்ன, இந்த இதுபடி மல்டிபிள் ஒர்க் ஷீட்டு க்ரியேட் பண்ண போகிறோம் அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லியாச்சு. ஓகே, இப்போ இங்கே ஜனவரியிலேருந்து டிசம்பர் வரைக்கும் இருக்குது. ஸோ இது ஒரு இயர்லி ரிப்போர்ட் அப்படின்னு வச்சுக்கோம். ஒவ்வொரு மந்த்துக்கும் தனித்தனி ஷீட்டு க்ரியேட் பண்ணணும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இந்த கான்செப்ட்ஸ் தான் இப்போ இந்த இதில் பார்க்க போகிறோம். பட் இது நான் செலக்ட் பண்ணிவிட்டு கிளிக் பண்ணேன் அப்படின்னா எது எது செலக்ட் பண்ணியிருக்கணும் அந்த இதுக்குள்ளே இருக்க டெக்ஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி இங்கே சீட்ஸு க்ரியேட் ஆகணும். அவ்வளோதான் என்னோடய ஐடியா. அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ இங்கே வந்து இதை இந்த கோட் படி பார்த்தா இங்கே அங்கே சிங்கிள் ஷீட் அவ்வளோதான். இது வந்து மல்டிபிள் ஷீட்ஸ், ஒரு 12 ஷீட்டு க்ரியேட் பண்ண போகிறோம். மந்த் வைஸ் பார்க்கணும்னா 12 மாதத்துக்கும் ஒரு ஷீட்டு க்ரியேட் பண்ண போகிறோம். இங்கே இந்த இடத்துல தான் நேமை மாற்றணும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. WS.name அப்படிங்கிறப்ப இந்த இடத்துல நேம் மாற்ற போகிறோம் அப்படின்றது தான் நம்மளோட ஐடியா. ஓகே, அப்போ இந்த கோடை யூஸ் பண்ணுவோம். இப்போதைக்கு இதை கமெண்ட் பண்ணி வச்சுக்குவோம். ஓகே, ஃபஸ்ட்டு அந்த வேல்யூஸ் எல்லாம் எடுப்போம். அதாவது இந்த ஜனவரியிலேருந்து டிசம்பர் வரைக்கும் இருக்கிற அந்த செட் ஆஃப் வேல்யூஸை நமக்கு எடுக்க முடியுதா அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஓகே, இங்கே ஃபார் ஈச் I in நம்ம செலெக்ஷன். ஓகே, ஃபார் ஈச்சோட எண்டு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் இந்த இடத்துல debug.print i. இப்போ இது என்ன பண்ணுது நல்லா பார்த்தீங்கன்னா செலெக்ஷனில் இருக்கிற ஒவ்வொரு வேல்யூவாக ஐயில் எடுக்கும். அதை வந்து நாங்கள் பிரிண்ட் பண்ணுறோம், வேறு ஒன்றும் கிடையாது. இங்கே பார்த்தீங்கன்னா செலெக்ஷனில் இருக்கிறது C2லேருந்து C13 வரைக்கும், அதில் ஜான் ஃபெப் தான் இருக்குது. இது வந்து debug.print அப்படின்றது நமக்கு தெரியும் ஏற்கனவே, அதுவும் பார்த்துருக்கோம். அது இமீடியட் விண்டோவில் டிஸ்பிளே பண்ணுறதுக்காக. ஒருவேளை இமீடியட் விண்டோ நீங்கள் ஓப்பன் பண்ணல அப்படின்னா வியூவில் போயிட்டு இங்கே இமீடியட் விண்டோ கிளிக் பண்ணுங்கள், வந்துடும். இல்லாட்டி Ctrl G அதோட ஷார்ட்கட்டு. ஓகே, இப்போ அதை நான் எக்ஸிக்யூட் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா நம்ம செலெக்ஷனில் இருக்கிற ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் அப்படின்ற அந்த வேல்யூஸ் எல்லாம் இங்கே டிஸ்பிளேயில் இருக்குது. ஓகே, ஸோ அப்போ நம்ம வேல்யூஸ் எடுக்கிறது எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த ஐயை தான் இங்கே கான்செப்டில் நாம் கொண்டு வரணும். ஸோ நான் ஃபஸ்ட்டு இந்த சீட்டு டிக்ளரேஷன் அதை மேலே கொடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு சீட்டு டிக்ளேர் பண்ணுறேன். ரைட், செகண்டு. ஓகே, இது கமெண்ட் பண்ணியிருக்கேன், இது கமெண்ட் பண்ணலை, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ இது ரெண்டாவது லைன் ஷீட்டை ஆட் பண்ணுறேன். ஒவ்வொரு தடவையும் ஷீட்டை ஆட் பண்ணணும், ஒவ்வொரு ஃபார் ஈச் எண்டில் ஸ்டார்ட் பண்ணுறப்பையும் ஷீட்டை ஆட் பண்ணணும். ரைட், அடுத்தது ஒவ்வொரு தடவையும் ஷீட்டை வந்து நான் நேம் பண்ண போகிறேன். ரைட், இது வந்து A1ங்கிறது இங்கே இருக்குது, பட் நமக்கு இந்த ஐ தான் கொடுக்க போகிறோம், வேறு ஒன்றும் இல்லை. ரொம்ப சிம்பிள். இங்கே ஐங்கிறது ஃபஸ்ட்டு ஜனவரியாக வரும். ஓகே, சீட்டை ஆட் பண்ணோன்னே அதுக்கு ஜனவரின்னு கொடுக்க போகிறோம். அடுத்து செகண்டு மறுபடியும் சீட்டை ஆட் பண்ணுவோம், அது ஃபிப்ரவரின்ட்டு வரும். அடுத்து தேர்டு மார்ச் அப்படியே கண்டினியூ ஆகிட்டு இருக்கும். ரைட், எக்ஸிக்யூட் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா இங்கேயே தெரிஞ்சு போச்சு எத்தனை இது ஆட் ஆகிருக்குங்கிறது. அண்ட் இங்கே போய் பார்த்தாலும் நம்மளோட லிஸ்ட்டில் ஃப்ரம் ஜனவரியிலேருந்து, ஸோ அதுக்கு முன்னாடி ஷீட் இருக்குது, ஷீட் 1 A1 ஏற்கனவே இருந்தது. இப்போ January, February, March, April, May, June, so இது இருக்கிறது கண்டினியூ ஆகிட்டுருக்கு. அண்ட் அப் டு டிசம்பர் வரைக்கும் இருக்குது. ஓகே, சீட்ஸ் ஆட் பண்ணியாச்சு. ஓகே, இதெல்லாமே ஆட் பண்ணுறதுக்கான கண்டென்ட். இது எல்லாத்தையுமே டெலீட் பண்ணணும். எப்படி டெலீட் பண்ணுறது? ரொம்ப சிம்பிள். இன்னொரு மெத்தட். ஸோ அதை ஆட் பண்ணுறதுக்காக டெஸ்ட் மெத்தட் போட்டிருக்க மாதிரி டெலீட் பண்ணுறதுக்கு நான் வந்து டெலீட் சீட்ஸ் அப்படின்னு ஒரு நியூ மெத்தட் க்ரியேட் பண்ணுறேன். ஓகே, இது இந்த நேமும் நம்ம வந்து டெலீட் சீட்ஸுங்கிறனால டெலீட் சீட்ஸ்னு ஒரு ஏற்கனவே சிஸ்டமில் இருக்கிற ஒரு இதுன்னு நினச்சிட வேண்டாம். இது நான் பேர் கொடுத்துக்கிறேன் டெலீட் சீட் அப்படின்னு சொல்லிட்டு. இது என்ன நேம் வேணாலும் கொடுத்துக்கலாம். ஓகே, இதே டெஸ்ட் 1 அப்படின்னு கூட, இது டெஸ்ட் 1ன்னு கூட க்ரியேட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ ஜென்ரலாக ஒவ்வொரு ஷீட்டாக பர்டிகுலர் ஷீட்டை மட்டும் டெலீட் பண்ணணும்னா நம்ம என்ன பண்ணுவோம்னா சீட்ஸ் ஆஃப் அந்த பர்டிகுலர் ஷீட் நேம் கொடுத்து நம்ம டெலீட் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் ஷீட் 1 அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா அந்த ஒரு பர்டிகுலர் ஷீட் மட்டும் டெலீட் ஆயிரும். ஓகே, இப்போ இது பண்ண போகிறதில்ல, நம்ம இந்த ஒரு சிங்கிள் கோடை வச்சு நம்ம பண்ண போகிறதில்ல. நமக்கு என்ன பண்ணணும், மொத்தமாக எல்லாத்தையுமே பண்ணணும். அப்போ என்ன பண்ணணும், மொத்தமாக என்னென்ன சீட் இருக்கோ அதில் லிஸ்ட் அவுட் பண்ணணும். ஓகே, நம்ம லாஜிக் படி ஃபார் ஈச்சில் நம்ம ஈஸியாக லிஸ்ட் அவுட் பண்ண முடியும். எஸ் in சீட்ஸ். இப்போ சீட்ஸ் அப்படின்ற இந்த ஒரு இதிலிருந்து லிஸ்ட் ஆஃப் சீட்ஸ் இருக்கும், அதுலேருந்து ஒரு ஒரு சீட்டாக எடுக்கிறோம் எஸ்ஸுங்கிற இந்த நேமில். ஃபார் ஈச்சோட எண்டு வந்து நமக்கு நெக்ஸ்ட் அப்படின்னு இருக்கும், அதுவும் ஓகே. அண்டு இதில் என்ன பண்ண போகிறோம், எஸ் டாட் டெலிட், அவ்வளோதான். சீட்ஸில் ஒரு ஒரு தான் எடுக்க போகிறோம். பட் இப்போ எல்லா சீட்டையும் டெலிட் பண்ணால் ப்ராப்ளம், கண்டிப்பாக எரர் வரும். ஏன்னா கடைசி சீட் ஒரு சீட்டாவது சிங்கிள் சீட்டாவது இருக்கணும். அதனால் நான் என்ன பண்ணுறேன், இந்த சீட் 1 மட்டும் ஃபஸ்ட்டாக இருக்கு இல்லையா, இங்கே இருக்கிற இந்த சீட் 1 மட்டும் நமக்கு வேணும்னு வச்சுக்கிறேன். ஓகே, இந்த ஷீட் 1 மற்ற எல்லாத்தையும் டெலிட் பண்ணுறோம். அதுக்கு என்ன பண்ணலாம், if s dot name is equal to double கோட்ஸில், இது ரொம்ப முக்கியம். இன்னொன்று டபுள் கோட்ஸில் போடுறப்ப கேப்ஸ் இருந்தால் கேப்ஸு, ஸ்மால் இருந்தால் ஸ்மால், அதை போட்டணும். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக பிரச்சனை தான். இப்போ நான் சீட் 1 அங்கேருந்து நான் காப்பி பண்ணி போட்டேன் எஸ் கேப்ஸு ஆக்சுவலாக.
ஓகேவா? நீங்கள் ஸ்மால் எதுவும் போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஷீட் 1 டெலிட் ஆயிரும். ஓகேவா? இப்போ நான் என்ன கொடுத்துருக்கேன், if s dot name is equal to இதுனா டெலிட் அப்படின்னு கொடுத்துருக்கேன். ஆக்சுவலாக அது கிடையாது. இந்த இடத்துல வந்து என்ன பண்ணணும், அது இல்லைன்னா மட்டும் டெலிட் பண்ணணும், அதுதான். ஓகேவா? சீட் 1 தவிர மற்றதெல்லாம் டெலிட் பண்ணணும். நான் ஈக்குவல் டு கொடுத்தேன்னா இப்போ சீட் 1 மட்டும்தான் டெலிட் ஆகும், மற்றதெல்லாம் டெலிட் ஆகாது. பட் எனக்கு சீட் 1 தவிர மற்றதெல்லாம் டெலிட் ஆகணும். அப்போ இங்கே வந்து என்ன கொடுக்குறேன், not equal கொடுக்குறேன். ஓகே, ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு ஷீட்டாக எடுத்து வரும். எஸ், ஃபஸ்ட்டு சீட் 1 எடுத்து வரும், அடுத்து A1 எடுத்து வரும், அப்படிங்கிற மாதிரி வரிசையாக சீட் எடுத்துகிட்டு வரும். ஒவ்வொரு தடவையும் எடுத்து வரும்போது இந்த இதை வச்சு செக் பண்ணும். இது not equal அப்படிங்கிறப்ப டெலிட் ஆகும், இல்லை அப்படின்னா டெலிட் ஆகாது. ஓகே, இப்போ நான் எக்ஸிக்யூட் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு தடவை பார்த்துக்குவோம். பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஷீட்ஸ் இருக்குது. ஓகேவா? சீட் 1லேருந்து A1, அதுக்கப்புறம் ஜனவரிலேருந்து டிசம்பர் வரைக்கும் இருக்குது. ஓகேவா? இப்போ நான் எக்ஸிக்யூட் பண்ணதுக்கப்புறம் என்ன ஆயிரும், டோட்டலாக எல்லா ஷீட்டுமே டெலிட் ஆயிரும், எக்ஸப்ட் சீட் 1. ஏன்னா நான் சீட் 1 மட்டும் இங்கே கமெண்ட்டில் கொடுத்துருக்கேன், அது மட்டும் டெலிட் பண்ணாத மாதிரி கமெண்ட் பண்ணியிருக்கேன். ஓகே, இங்கே போய் பார்த்தீங்கன்னா டெலிட் ஆகலை. ரைட், இப்போ என்ன பண்ணுறேன், அங்கே இன்சர்ட் பண்ணுறதுக்கு இங்கே ஒரு சின்னதாக ஒரு பாக்ஸ் கொடுக்குறேன். இதில் நான் வந்து அசைன் Macro, அதாவது ஷேப்பில் போயிட்டு ஒரு ஷேப்பை இன்சர்ட் பண்ணிக்கிறேன். அதுக்கு ரைட் கிளிக் பண்ணி அசைன் Macro போயிட்டு இப்போ ரெண்டு Macro நம்ம டெலிட் பண்ணுறதுக்கு ஒரு இது டெஸ்ட் அப்படின்ட்டு கொடுத்து ஓகே கொடுக்குறேன். இது வந்து இன்சர்ட் பண்ணுறதுக்கான கமெண்ட். அண்ட் இன்னொரு ஷீட், இன்னொரு ஷேப் வேணால் அசைன் பண்ணிக்கலாம் டெலிட் பண்ணுறதுக்கு. இது வந்து டெலிட் பண்ணுறதுக்கு right click, 1 second assign macro, இது டெலிட் ஷீட். ஓகேவா? இப்போ இது வந்து இன்சர்ட் பண்ணுறதுக்கு இது எல்லாத்தையும் செலக்ட் பண்ணணும். ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணணும், ரொம்ப முக்கியம். ஏன்னா நான் செலெக்ஷனில் தான் போட்டிருக்கேன். இல்லை அப்படின்னா C2லேருந்து C13 அப்படின்றத ரேஞ்ச் கொடுத்து அதை வச்சு பண்ணிக்கலாம். ஓகே, நான் செலெக்ஷன் கொடுத்துருக்கனால கண்டிப்பாக செலக்ட் பண்ணிவிட்டு அப்புறமா இதை கிளிக் பண்ணிங்கன்னா எல்லாமே இன்சர்ட் ஆகிருக்கு. ஓகே, ஸோ மறுபடியும் பார்த்துக்கலாம், ஜான்லேருந்து டிசம்பர் வரைக்கும். ஓகே, இப்போ ஷீட் 1. இப்போ நான் டெலிட் பண்ணணுன்னா இதை கிளிக் பண்ணால் எல்லாமே டெலிட் ஆயிரும். ரொம்ப சிம்பிள். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். வேறு ஏதாவது நோட்ஸு டீட்டெயில் தெரிஞ்சுக்கணுன்னா manisoftdevelopers.com வெப்சைட்டை பாருங்கள். மிக்க நன்றி.